அன்பு நண்பர்களே, நமக்கு பிடித்த பழமான ஆப்பிள் என்று சொன்னாலே நமக்கு இருவரை ஞாபகத்துக்கு வரும். ஸ்டீவ் ஜாப்ஸை நான் சொல்லவில்லை. ஒன்று மருத்துவர், an apple a day keeps the doctor away என்று சொல்வார்கள். இரண்டாவது, இந்த ஆப்பிளை கொண்டு புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்த அற்புதமான அந்த விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டன். அந்த நியூட்டன் அவர்களை பற்றித்தான் இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். The hundred என்று சொல்லப்படக்கூடிய Michael Hart எழுதிய இந்த உலக வரலாற்றிலே அற்புதமான தாக்கங்களையும் அற்புத அதிகமான செல்வாக்குகளையும் பெற்ற மனிதர்கள் என்ற அந்த வரிசையில் இரண்டாம் இடத்தை பெறுகின்ற விஞ்ஞானி ஐசக் நியூட்டன் அவர்களை பற்றிய பதிவு இது. நான் உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ், Muthamizh அலைவரிசைக்காக. ஐசக் நியூட்டன் அவர்கள் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடத்திலே உல்ஸ்தார்ஃப் என்ன எனப்படும் இடத்திலே இங்கிலாந்திலே பிறக்கிறார். கலீலியோ இறந்த அதே ஆண்டு இவர் பிறக்கிறார். நாம் இதற்கு முன் முன்பதிவிலே பார்த்த பார்த்த முகம்மதை போலவே அவர் தந்தை இறந்த பிறகேதான் இவரும் இவரும் பிறக்கிறார். சிறு வயது முதலே இயந்திர புத்தி உடையவராக, கைகளை கொண்டு ஏதாவது செய்பவராகவே இருந்து வந்தார். நல்ல ஒரு புத்திசாலி மாணவனாக இருந்தாலும் வகுப்பை கவனிக்க முடியாத அளவுக்கு அவருக்கு ஏதாவது ஏதாவது ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். அவர் பதின்ம வயதில் இருக்கையிலே அவருடைய அம்மையார் அவரை பள்ளியிலிருந்து நிறுத்திவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர் நினைத்தார் இவர் ஒரு நல்ல விவசாயியாக மாறிவிடுவார் என்று. ஆனால் பதினெட்டு வயதிலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே சேர்ந்தார். அங்கே இயற்பியல் மற்றும் கணித பாடங்களிலே தேர்ச்சி பெற்று சொந்த ஆராய்ச்சியிலே அவர் இறங்கினார். இருபத்தி ஒரு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரை பிற்காலத்தில் உலகத்தையே மாற்ற இருக்கின்ற பல அறிவியல் கோட்பாடுகளுக்கு அடித்தளம் நாட்டினார். சரி, இவரை பற்றி பார்ப்பதற்கு முன்னாலே அறிவியல் வளர்ச்சி அந்த நேரத்திலே எப்படி இருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். பதினேழாம் நூற்றாண்டின் மத்தியில் அறிவியலுக்கான சிறந்த நேரம் என சொல்லலாம். தொலைநோக்கி அப்போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது வானவியல் துறையிலே மிகுந்த எழுச்சியை உண்டாக்கியது. ஆங்கில தத்துவ தத்துவவாதி பிரான்சிஸ் பேகான் மற்றும் பிரெஞ்சு தத்துவ ஞானி ரெனே டெஸ்காட் டெஸ்கார்டஸ் ஆகியோர் அரிஸ்டாட்டில் சொன்ன அதை மட்டுமே நம்பியிராமல் உங்களுடைய சொந்த ஆய்வுகளிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்று ஆராய்ச்சியாளர்களையும் விஞ்ஞானிகளையும் கேட்டுக்கொண்டார்கள்.
அவர்கள் சொன்னதை அப்படியே கலீலியோ செய்தார். வானவியலில் அவரின் அவதானிப்புகள், இயந்திர சோதனைகள் சில நியூட்டனின் விதிகளுக்கு வித்திட்டன. இரத்தத்தின் ஓட்டம் பற்றி சொன்ன வில்லியம் ஹார்வே, சூரியனை சுற்றும் கோள்களின் இயக்கம் பற்றி சொன்ன ஜோஹன்னஸ் கெப்லர் போன்ற சிறந்த ஆராய்ச்சியாளர்கள் புது புது விஷயங்களை எல்லாம் ஆராய்ச்சி உலகத்துக்கு அந்த தருணத்திலே கொணர்ந்தனர். இருந்தாலும் அறிவியல் என்பது ஒரு சில அறிவு ஜீவிகளுக்கு மட்டுமே என்றும் இதனுடைய தாக்கம் உலகத்தை எப்படி மாற்றும் என்பதற்கான நம்பிக்கை அவ்வளவு பிரபலமாக இல்லை அந்த நேரத்திலே. கோப்பர்னிக்கஸ் மற்றும் கலீலியோ பல பழைய நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்தெறியும் அளவுக்கு அறிவியல் அவதானிப்புகளை சொன்னாலும் அறிவியல் கண்டுபிடிப்புகளை முறைப்படுத்த அதன் மூலம் ஒரு மற்ற ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சியாளர்கள் பயன் பெறுவதற்கென்று எந்த ஒரு அமைப்புமே அந்த காலத்திலே இல்லை. ஐசக் நியூட்டன் தான் முதன் முதலாக ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து புதிய அறிவியலுக்கான ஒரு பாதையை வகுக்கிறார். சரி, அப்படி என்ன அவருடைய அறிவியல் சாகசங்கள் இருந்தன என்ற கேள்விக்கு ஆரம்ப காலங்களினுடைய கண்டுபிடிப்புகள் எதையும் நியூட்டன் வெளியிட விரும்பவில்லை. அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை அவர் எதுவுமே வெளியிட விரும்பவில்லை. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் முதன் முதலாக ஒளியின் தன்மை பற்றி அவரது கோட்பாடுகள் முதலில் வெளியிடப்பட்டது. அவர்தான் வெள்ளை ஒளி என்பது வானவிலில் இருக்கும் நிறங்களின் கலவை என்பதை பல சோதனைகள் மூலம் வெளிப்படுத்தினார். அதுபோல ஒளியின் பிரதிபலிப்பு மற்றும் விலகல் பற்றிய கண்டுபிடிகள் கண்டுபிடிப்புகளை எல்லாம் வெளியிட்டார். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த கோட்பாடுகளை கொண்டு முதன் முதலாக பிரதிபலிக்கும் தொலைநோக்கியை அவர் கண்டுபிடித்தார். இன்றும் இந்த தொலைநோக்கி தான் பெரும்பாலான வானவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு உதவுகின்றது. இருபத்தி ஒன்பதாவது வயதிலே இது போன்ற பல கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடித்து பிரிட்டிஷ் ராயல் சொசைட்டி என்ற அமைப்பிலே வெளிப்படுத்தினார். இப்படி ஒளியியலில் மட்டுமே அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்புகள் அவரை இந்த புத்தகத்திலே இடம்பெற செய்துவிடும். இருந்தாலும் கணிதம் மற்றும் இயந்திரவியல் துறைகளில் அவரின் ஆராய்ச்சியை பார்க்கும்போது ஒளியியலில் அவர் செய்தது குறைவு என்றுதான் சொல்ல தோன்றும். இருபத்தி மூன்று வய மூணு வயதிலேயே அவர் கண்டுபிடித்த ஒருங்கிணைந்த கால்குலஸ் ஒரு உதாரணம். இது புதிய அறிவியலுக்கு வழிவகுத்தது மட்டுமல்லாமல் பல புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு கருவியாக மாறியது. ஒருங்கிணைந்த கால்குலஸ் மட்டுமே அவரை இந்த புத்தகத்திலே சிறந்த இடத்துக்கு கொண்டு சேர்த்திருக்கும் என்று ஆசிரியர் நம்புகிறார். ஆனால் அவரின் அதிமுக்கிய கண்டுபிடிப்புகள் இயந்திரவியல் துறையில்தான் இருந்தன என்று ஆசிரியர் சொல்கிறார். எப்படி எடையுள்ள பொருட்கள் இடம் மாறுகின்றன என்பதை பற்றி அந்த அறிவியலில் இவர் செய்த சாதனைகள் மிக அதிகம்.
இயக்கத்துக்கான விதிகள் அப்போது உருவாக்கப்பட்டன. கலீலியோ இயக்கத்துக்கான முதல் விதியை கண்டறிந்தார். அதாவது பொருட்கள் எந்தவித புற அழுத்தமும் இல்லாமல் எப்படி இயங்குகின்றன என்பதை அவர் சொல்லி காட்டினார். ஆனால் உண்மையில் எல்லா பொருட்களுமே ஏதோ ஒரு வெளி விசையால் தான் இயங்குகின்றன. இதை நியூட்டன் இயக்கத்துக்கான இரண்டாவது விதியிலே தெளிவுபடுத்தி இருப்பார். இதுதான் பல அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கான முக்கிய ஒரு விதியாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. F equal M A என்ற அந்த ஃபார்முலா, ஒரு பொருளின் வேகம் என்பது அதன் மீது செலுத்தப்படும் விசையை பொருளுடைய எடையால் வகுத்தால் வருவது என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபார்முலா. அதைத் தொடர்ந்து அவருடைய அவருடைய மூன்றாவது இயக்க விதி, இன்றைக்கு நிறைய விஷயங்களிலே, நம்முடைய வாழ்க்கை விஷயங்களிலே, எண்ணற்ற எமோஷனல் அல்லது உணர்வான விஷயங்களிலே, உணர்வு பூர்வமான விஷயங்களில் எல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு விதி, ஒவ்வொரு விசைக்கும் அல்லது ஒவ்வொரு வினைக்கும் எதிர் விசை அல்லது எதிர்வினை உண்டு என்கின்ற அந்த மிக பிரபலமான விதி. இந்த மூன்றாவது விதியை அவர் அவர் கண்டுபிடித்தார். அதைத் தொடர்ந்து பூமியின் ஈர்ப்பு விசை பற்றிய நான்காவது விதிக்கு இந்த மூன்றாவது விதிதான் ஆதாரமாக விளங்கியது. இந்த நான்கு விதிகளும் அனைத்து விதமான இயக்கங்களுக்கான ஒரு கோட்பாடுகளை ஒருங்கிணைத்து விட்டன. அது ஊசலாடும் குண்டாக இருக்கட்டும், கோள்கள் சுற்றுவதாக இருக்கட்டும் என அனைத்துக்கும் ஒரு அடித்தளமாக இந்த நான்கு விதிகளும் அமைந்தன. இவரிடம் இருந்த ஒரு அழகு என்னவென்று சொன்னால், வெறுமனே இவற்றையெல்லாம் சொல்லி காட்டாமல் விதிகளின் செயல்பாட்டை செய்து காட்டி பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எல்லாம் வழங்கினார். வானவியலில் அவரின் ஆராய்ச்சி திறமை ஆச்சரியங்களை விளைத்தது என்று சொல்லலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழிலே ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பித்து அதில் இயக்கத்தின் கோடு கோட்பாடுகள், புவியீர்ப்பு விசையின் கோட்பாடுகள் ஆகியவற்றை எல்லாம் சமர்ப்பித்தார். இதை கொண்டு கோள்களுடைய இயக்கத்தை எப்படியெல்லாம் கணிக்கலாம், நட்சத்திரங்களின் இயக்கத்தை எப்படியெல்லாம் கணிக்கலாம் என்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கு மிகப்பெரிய தீர்வை இவர்தான் கண்டுபிடித்தார். அதனால்தான் வானவியல் துறையின் மிகச்சிறந்த ஒரு வானவியல் நிபுணர் என இவர் கணிக்கப்படுகிறார். இவரது கண்டுபிடிப்புகளை இவரது காலத்தில் வாழ்ந்த பல ஆராய்ச்சி நிபுணர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். பொதுவா சொல்லுவாங்க, ஒரு காலத்துல இருந்த ஒரு திறமைசாலியை இன்னொரு திறமைசாலி திறமைசாலி அவ்வளவு சீக்கிரத்திலே புகழ்ந்து விட மாட்டார் மாட்டார். நம்முடைய காலங்களிலே நாம் எல்லாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். அது கவி கவிஞர்களாக இருக்கட்டும், பாடகர்களாக இருக்கட்டும், அல்லது இன்ன பிற சாதனையாளர்களாக இருக்கட்டும், ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு புகழ் கிடைப்பது என்பது மிக மிக ஒரு அரிதான விஷயம். ஆனால் இவரது கண்டுபிடிப்புகளை இவரது காலத்தில் வாழ்ந்த பல ஆராய்ச்சி நிபுணர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். லெய்ப்னிஸ், பிரெஞ்சு விஞ்ஞானி லாப்லேஸ், லாக்ராஞ்ச், ஏர்ன்ஸ்ட் மார்க் போன்ற பல அறிஞர்கள் நியூட்டனின் விதிகள்தான் அறிவியலிலே தெளிவையும் ஒருங்கிணைப்பையும் கொண்டு வந்தது என நம்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் வெப்பம் பற்றிய ஆய்வு, ஒலி பற்றிய ஆய்வு, வேகத்தை பாதுகாக்கக்கூடிய ஆய்வு, கோணலான வேகத்தை பாதுகாக்கக்கூடிய ஆய்வு, கணிதத்திலே பைனாமியல் விதி, நட்சத்திரங்களின் தோற்றம் பற்றிய விளக்கம் என இவருடைய அறிவியல் ஆளுமை நீண்டு கொண்டே செல்கிறது. சரி, பலருக்கும் நியூட்டன் ஒரு சிறந்த விஞ்ஞானி என்பதிலே எந்தவித சந்தேகமும் இருக்காது. ஆனால் அவருக்கு இந்த இரண்டாவது இடம் சரிதானா என்பதிலே பலருக்கு சந்தேகம் இருக்கலாம் என்று ஆசிரியர் அந்த கேள்விக்கான விடையையும் கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறார். இங்கே அதை விளக்குகிறார். அவர் சொல்லக்கூடிய விஷயமானது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மனித வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்கத்துக்கெல்லாம், மிகப்பெரிய செல்வாக்குக்கெல்லாம், மிகப்பெரிய மாற்றங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் அறிவியலில் ஏற்பட்ட முன்னேற்றம் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த புத்தகத்தை எழுதும் போது இந்த வார்த்தையை சொல்கிறார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே எப்படிப்பட்ட அறிவியல் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு கொண்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றன. இத்தனை விஷயங்களுக்கும் இந்த அறிவியல் முன்னே முன்னேற்றங்களுக்கும் அவர் உருவாக்கிய அந்த கோட்பாடுகள் தான் மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்கின்றன. அறிவியல் மாற்றங்கள் மனித வாழ்க்கையின் பல கூறுகளான தொழில்நுட்பம், பொருளாதாரம், அரசியல், மதம், கலை, தத்துவம் போன்ற எதையுமே விட்டு வைக்காமல் எல்லாவற்றிலுமே மாற்ற மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே இந்த தாக்கங்களுக்கெல்லாம் வித்திட்ட உலகின் மிகச் சிறந்த ஒரு விஞ்ஞானியாகிய நியூட்டன் நியூட்டனுக்கு இந்த இரண்டாவது இடம் கிடைப்பது என்பது வியப்புக்கு உரியது அல்ல என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழிலே இறந்த நியூட்டனின் உடல் வெஸ்ட்மின்ஸ்டர் அப்பேயில் அப்பே என்கின்ற அந்த சர்ச்சிலே அடக்கம் செய்யப்பட்டதே ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், முதல் விஞ்ஞானிக்கு கிறிஸ்தவ சர்ச் கொடுத்த மிகப்பெரிய ஒரு மரியாதை. அன்பு நண்பர்களே, இந்த பதிவிலே கூறப்பட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு நல்ல உங்களுடைய சிந்தனைக்கான நல்ல ஒரு தீனியாகவும் சிந்தனையை கிளறி விடுகின்ற ஒரு துரும்பாகவும் அது இருக்கும் என்பதிலே எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தொடரின் அடுத்த பதிவாக பதிவிலே கிறிஸ்தவ சமயத்தை உருவாக்கிய இயேசு என்கின்ற ஜீசஸ் அவர்கள் அந்த மூன்றாவது இடத்திலே இருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய செய்திகளை நாம் அடுத்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். Muthamizh அலைவரிசைக்காக மீண்டும் சந்திப்போம். நன்றி.